யார் மடையர்கள்? மடை என்பது தமிழ் மொழியில் பல்வேறு அர்த்தங்களைக் கொண்ட சொல் ஆகும். காலப்போக்கில் இதன் பயன்பாடு மாறி சங்க காலத்திற்கும் நவீன காலத்திற்கும் வேறுபாடுகள் வந்துள்ளது. வெள்ளையர்களால் தடம் தெரியாமல் அழிந்து போனதில் இவைகளும் அடக்கம். பண்டைய தமிழ் காலத்தில் ஏரியை வடிவு அமைத்த பிறகு அதிலிருந்து தண்ணீர் வெளியேறத் தமிழன் கண்டுபிடித்த தொழில்நுட்பம்தான் மடை. தண்ணீரை சேமிக்கும் இடம் அணை அல்லது நீர் பாசனம் அமைப்புகளில் பயன்படுத்தப்பட்டது. மடைகளை அமைக்க முதலில் பனைமரங்கள் பயன்படுத்தப்பட்டன. வைரம் பாய்ந்த கட்டை என்று சொல்லப்படும் மரங்களை தேர்வு செய்து அதன் உள் தண்டை நீக்கிவிட்டால் உறுதியான நீண்ட குழாய் தயாராகிவிடும். அதனை ஏரியின் அடியாழத்தில் பதித்து அதன் உள் ஓட்டையில் கோரைப்புல், நாணல், களிமண் கலந்து அடைத்து விடுவார்கள். இதுதான் மடையின் ஆரம்பகாலம். பிற்காலங்களில் பாறைகள், மரச்சட்டங்களில் மடைகள் அமைக்கப்பட்டது. வெள்ளக்காலங்களில் மடைகளைத் திறப்பதற்கு என்று ஆட்கள் இருப்பார்கள். மடையைத் திறப்பது சாதாரண விடயமில்லை. உயிரைப் பணயம் வைத்து நீருக்குள் மூழ்கி செய்யும் பெரிய சாகசப்பணியாகும். அதற்கு என்று கைதேர்ந்த தனிக்குழுக்கள் ஊரில் உண்டு. இதை பரம்பரையாக செய்தவர்களும் உண்டு. மடை திறக்க செல்கையில் இவர்களுக்கு பூஜைகள் செய்து பிரியாவிடை கொடுத்து அனுப்பும் அந்த குடும்பம். மடை கருப்பன் என்று ஏரிக்கரையோரம் பல தெய்வங்கள் கூட உண்டு. மழையால் ஏரியில் தண்ணீர் நிரம்பி கரையை உடைத்துக் கொண்டு செல்வதற்கு முன் ஒரே ஒருவர் மட்டும் ஏரிக்கரைக்குச் சென்று கடல் போல் கொந்தளிக்கும் ஏரிக்குள் குதிப்பார். மூச்சடக்கி நீரில் மூழ்கி அடியாழத்தில் இருக்கும் மடையின் அடைப்பை திறந்து விடுவார். மடை திறந்ததும் புயல் வேகத்தில் வெளியேறும் வெள்ளம் மடை திறந்த வரையும் இழுத்துச் செல்லும். அந்த வேகத்திலிருந்து தப்பி பிழைப்பது மிகவும் கடினம். மடை திறக்க செல்பவர்கள் உயிர் பிழைப்பது அரிது. அவர்கள் தம் மனைவி, பிள்ளைகள் மற்றும் அனைவரிடம் பிரியா விடை பெற்றுச் செல்வார்கள். மடை திறக்கச் சென்று மாண்டவர்கள் அதிகம், மீண்டவர்கள் குறைவு. இவர்கள்தான் மடையர்கள் என அழைக்கப்பட்டார்கள். வரலாற்றின் பக்கங்களில் இந்த மகத்தான தியாகிகள் பற்றிய குறிப்புகள், கல்வெட்டுக்கள், பதிவுகள் ஏதும் இல்லை. மடை என்ற சொல் தமிழர்களின் பழங்கால நீர் மேலாண்மை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளின் பகுதியாக இருந்தாலும் அது இன்று நவீன அசட்டுத்தன்மை மற்றும் கிண்டல் செய்யும் சொல்லாக மாறிவிட்டது. மொழியின் பரிணாமம் இதன் பயன்பாட்டிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாறு எழுதுபவர்கள் இதை கருத்தில் கொள்ளலாம் அல்லவா? எம் குழந்தைகளுக்கும் நமக்கும் இந்த தமிழ் தியாகிகளின் வாழ்வு ஒரு ஊக்கத்தை ஊட்டும் அல்லவா? இனி எந்த ஒரு மாணவனையாவது மடையா என்று அழைப்பது சற்று மனவருத்தம்தான். இது போன்ற வரலாற்று தகவல்களுக்கு எங்கள் வருவி செயலியை பின்தொடரவும்.